அனைவருக்கும் வணக்கம். நான் ஜெயா சரவணா, ஈழத்திலிருந்து. நேற்று முன்தினம் நடைபெற்ற பட்டு பயங்கரமான ஒரு மனித கொலை எமது அண்ணன் armstrong அவர்கள் மீது ஏவப்பட்டது. எமது அண்ணனின் இழப்பு எங்களுக்கு மட்டுமல்ல, தமிழ் மக்களுக்கு மட்டுமட்ட மட்டுமல்ல, உலகத்தில் அடக்கப்படுகிற மக்களுக்கு ஒரு பெரும் இழப்பாக உள்ளது. ஈழத்தில் நடைபெற்ற நடைபெற்ற இன ஒடுக்குமுறைக்கு எதிராக குரல் கொடுத்து வந்தவர் அண்ணன் armstrong. அதே போன்று தமிழகத்தில் தாழ்த்தப்பட்ட குரல் வலை நெரிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு எதிரான ஒரு குரலை கொடுத்து தனது உழைப்பை அவர்களுக்காக வழங்கி அவரது வாழ்நாளை அந்த மக்களுக்காகவே செலவழித்த ஒரு அன்பு மனிதர். இவர்கள் இறப்பு பாரதூரமான ஒரு ஒரு கொடிய ஒரு மனித படுகொலை. இந்த இழப்பை ஈடுகட்ட எப்படி ஈடுகட்டு கட்டுவது என்பது தெரியவில்லை. இப்படியே எமது அடக்குமுறைகளுக்கு எதிராக குரல் கொடுப்பவர்கள் எல்லாரும் படுகொலை செய்யப்பட்டு வரும் பொழுது நாம் இந்த உலகத்தில் எங்கு இருக்கிறோம் என்பது கூட என்ன தோன்றுகிறது. இந்த உலகத்தில் வாழ்வதற்கு ஏழை மக்கள், பின்தள்ளப்பட்ட மக்கள் வாழ்வதற்கே ஒரு கூச்சப்படுகிற ஒரு பிறவியா நாங்கள் எல்லாம் என்று என்ன தோன்றுகிறது. தமிழ்நாடு அரசு இதுக்கு எதிரான நடவடிக்கை எடுத்து இந்த கயவர்களை கண்டுபிடித்து சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் என்று சொல்லி மிகவும் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன்.